மெதுவா மெதுவா. முணங்காதீங்க என்ன. நடக்க சொல்லியிருக்கோம். கொஞ்சம் படுக்க முடியல அவங்களால. ஸோ அதனால் இப்போ அத்தை ஜோதியத்தை பிடிச்சிட்டு நடக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. எலி எள்ளு தான் காயுது, எலி புழுக்கே உங்களுக்காக காயுது பாருங்க. எங்கள் அத்தையும் சேர்த்து நடக்காக உங்களுக்காக. இங்கே பாருங்க மகி. Done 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 done. Hi, வாங்க வாங்க. Good girl.
வந்துட்டோம் வந்துட்டோம். இருங்க, வரட்டும், வருமே வரட்டும். உங்க மேல உச்சாடிக்குது. மாத்தி மாத்தி எங்களை கிண்டல் பண்றீங்க. வருவான். ட்ரெஸ் நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு வந்துருக்காரு. நம்ம இருக்கிறத போட்டு வந்துட்டு இவங்க புதுசா வந்திருக்காங்க.
சரி, உட்காந்துக்குருவாங்க.
அதை வச்சு வச்சு ரசம் சாதம் ஊட்டி விட்டாச்சு. அது கொஞ்சம் தான் ஊட்டி இருக்கு. இந்த வலிக்கெல்லாம் அந்த சாதம் எங்கிட்ட போயிருக்கும். இவ்வளோதான் ஊட்டி இருக்கும். கொதிக்க.
இப்போ நம்ம வந்து எங்கே போக போகிறோம்னா, நம்ம வந்து அறந்தாங்கி போக போகிறோம். இங்கே ஒரு சில பல சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
நீ ரொம்ப
அது எல்லாமே நம்ம தனியாக ஒரு வீடியோவில் சொல்லுவோம். மஞ்சுக்கு வந்து லேபர் பெயின் வந்து விட்டு விட்டு வருது ரொம்ப. இங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க.
இப்போ
முடியல பாவம், அழுதுகிட்டு. லட்சுமி வரல உள்ள.
நான் உள்ள இல்லை, இவங்களை மேய்க்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. நீ ஒரு ஆள் இத்தனை பேர்
இப்போ தர்ஷன் பார்க்க அத்தைக்கு என்னம்மா பண்ணாங்க? அத்தைக்கு
எங்க அத்தை
ஊசியாமா? அத்தைக்கு ஊசி போட்டாங்களாம் பார்க்க.
நிக்கிறாங்க. அதான் ஃபோன் பண்ணி சொன்னா லேப்ல எவ்வளோன்னு.
இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி வந்தாச்சு. நம்ம பேராவூரணி போய் அப்புறம் இங்கே வந்தாச்சு, அறந்தாங்கிக்கு வந்தாச்சு. அறந்தாங்கியில் எங்களை வந்து உள்ளேயே விடலை. மஞ்சுவே அதனால தான் எங்கள் அத்தையை சண்டை போட்டு வந்துட்டாங்க.
இங்கே அதுக்கு தான் இந்த ஜிஹெச்சுக்கே வர்றது கிடையாது.
உள்ளே விடலை. கரெக்டாக நானே யோகாக்கா அத்தை 3 பேர் எங்கெங்கெல்லாம் போய் உட்காராம அங்கங்கெல்லாம் எங்கள் 3 பேர் வந்து மட்டும் விரட்டி விரட்டி விட்டுருந்தாங்க. இத்தனைக்கும் நாங்கள் உட்காந்தது வெயிட்டிங் ஹால். அது மட்டும் இல்லாமல் உள்ளே அத்தனை பேர் உட்காந்துருக்காங்க. அவங்களெல்லாம் விரட்டாமல் எங்கள் 3 பேரை மட்டும் விரட்டி விரட்டி விட்டாங்க. எங்கள் அத்தை நல்லா திட்டிட்டு சண்டை போட்டுட்டு வந்துருச்சு எங்கள் அத்தை.
என்னப்பா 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 சொல்லுப்பா.
அங்கே என்ன நடக்குன்னே இப்போ எங்களுக்கு தெரியாது. எப்படி எங்களுக்கு சொல்லுவாங்கன்னு தெரியல. நாங்கள் இங்கே வெளியில் வந்து உட்காந்துருக்கோம்.
வா மேலே அம்மாட்ட வா,
இங்கே குட்டீஸ் எல்லாம் உட்காந்துருக்கு.
வா அப்பாட்ட வா, அப்பாட்ட வா, படு.
அப்புறம் மேலே படு, தூங்கு, படு.
இங்கே எதுவும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் எல்லாருமே.
என்ன வாங்குனீங்க?
அவங்க தான் இது சாப்பிட்டாங்க, டிஃபன் சாப்பிட்டாச்சு.
தோசை. தோசை கொடுங்க.
ம்.
11 மணிக்கு தரமா சாப்பிட்டோம். இப்போ பசிக்கா?
இப்போ பசிக்குன்னா இரு, ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லு. ஆள் போக ஆள் இல்லை.
ஆள் இல்லை போகாதான்.
ஏய், பிஸ்கட் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும். இல்லை வராத
ஜூஸே வேணாம்ப்பா, ஜூஸே வேணாம் மஞ்சள். அதனால அங்க என்ன நடக்கு, பழைய துணி எல்லாமே எங்க கிட்ட தான் இருக்கு.
என்னடா எல்லாரும் நான்
அந்த குழந்தை
ஆனால் கொடுக்கவே இல்லை.
கொடுக்கல.
குடுக்க விட மாட்டுக்காக எல்லாமே எங்க கிட்ட தான் இருக்காது.
ஓ,
அத்தையும் கேட்காங்க, இதெல்லாம் கொடுக்கணும்னா நீங்க எப்படிங்க இது பண்ணுவீங்க? நாங்க சொல்லி விடுவோம். அங்க அத்தனை பேர் இருக்காங்க.
இந்த சோதி இறங்கி வரா பாரு, அவ முட்டை.
ஆ, எந்த பிள்ளைக்குமே இந்த மாதிரி அலைச்சல் இல்லை.
ஆஹா, நான் இவ்வளோ கஷ்டப்படல.
யாரா
நான் ஒரே ஹாஸ்பிட்டலு, என் ஒய்ஃபுக்கு சி செக்ஷனு, அண்ணனுக்கு ஒரே ஹாஸ்பிட்டலு, அவங்களுக்கு நார்மலி ஹாஸ்பிட்டலு தான்.
ஹாஸ்பிட்டலு, வயசுக்கு ஒரே ஹாஸ்பிட்டலு.
அது கீரமங்கலம் தான். கீரமங்கலத்தில் நைட்டு சேர்ந்தோம், காலையில் விடிய காலையில் பிறந்துட்டாங்க வைஷ்ணவி. ஆனால் மஞ்சுக்கு இந்த ரெண்டாவது பேபி வந்து இப்படி வாட்டி வதைக்கிறது.
அவனை பார்த்தே ஆகணும், பார்த்தே ஆகணும் அவனை.
ஃபஸ்ட்டு கீரமங்கலம் ஜிஹெச் போனோம், பார்க்க முடியாது, இன்னொரு இடத்துக்கு போங்க அப்படின்னாங்க. நாங்கள் இங்கே வராமல் இதுக்கு போனோம், ஆண்டாள் ஆஸ்பத்திரி பேராவூரணி எப்போதும் பார்ப்பாங்களே ஸ்கேன் எல்லாமே, அங்கே போய் போனோம்.
ம்.
அங்கே உடனே என்ன சொல்லுவாங்கிறது சில பேருக்கு தெரியும். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணோம். ஸோ வெயிட் பண்ணி நடக்கலாம் வச்சு பார்த்தாங்க, முடியலை. இதுக்கு மேலே பார்த்தா கண்டிப்பாக பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணோம், சரி ஜிஹெச்சுக்கே வருவோம்னு சொல்லி இப்போ அறந்தாங்கி பெரிய ஜிஹெச்சுக்கு வந்தோம். இடையில பட்டுக்கோட்டை ஜிஹெச்சுக்கு போகிற பிளான்லாம் இருந்துச்சு. அப்பா வேணான்ட்டாங்க, நம்ம அங்கேருந்து அலைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறந்தாங்கி ஓகே அரை மணி நேரத்தில் வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லி அறந்தாங்கி இப்போ ஓகே பண்ணி இப்போ அறந்தாங்கியில் கொண்டாந்து விட்டுட்டு இப்போ வந்திருக்கோம்.
ஆமா, இப்ப
உள்ளே வந்து அலோட் பண்ணாது வந்து எங்களை வந்து யாருமே உள்ளே அலோ, ஜென்ஸை விடுங்க, லேடிஸை கண்டிப்பாக உள்ளே விடணும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா லேடிஸை விட மாட்டேங்கிறாங்க. ஒரு ஆள் இருந்தால் எப்படி பார்க்க முடியும்? ஒரு இதே அவங்க பொண்ணுக்கோ குழந்தைக்கோ யாருக்கா பிறந்துச்சுன்னா ஒரு ஆள் இருந்தால் பார்த்துக்க முடியுமாங்கிறதா எங்களுக்கு தெரியல.
சத்தியமா முடியாது.
தனியார் ஹாஸ்பிட்டலில் சில ரூல்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் அவங்களே கொஞ்சம் நம்ம ப்ரெஷர் கொடுத்த பிறகு அவங்களே எங்களுக்கெல்லாம்
இது இல்ல, இப்ப இந்த ஹாஸ்பிட்டல் அலோவ் பண்ணல அப்படின்னா கொஞ்சம் நீட்டா வச்சிருக்கிறாங்க. உட்காந்தா குப்பை ஆயிரும்னா ஓகே. உள்ள போய் பார்த்தா அம்மாடியோ,
உள்ள 100 லேடிஸ் இருக்காங்க. ஆனால் எதுக்குன்னு தெரில, உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஏன் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல.
அந்த வீடியோவும் எங்களால எடுக்க முடியல.
ஆமாம், எப்போவுமே இங்கே அப்படி தான்.
ஆக்சுவலி உள்ள போனது வீடியோ எடுக்க முடியல அறந்தாங்கி ஹாஸ்பிட்டல்.
எல்லாருமே அறந்தா ஜிஹெச் போனால் இந்த ஒரு இதை சொல்லிடுவாங்க, என்னென்னா ஏன் உள்ளே அங்கே போனால் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் கொண்டு வந்துடுறாங்க அறந்தாங்கி ஜிஹெச். அது ஏன்னு தெரில. ஆனால் இங்கே பார்க்குறாங்க, நல்லா தான் பார்க்குறாங்க. நான் பிளட்டு கொடுக்க வந்தேன், என்னையவே 4 தடவை அலைய வச்சாங்க. பிளட் கொடுக்குறதுக்கு 4 தடவை அலைய அலைய வச்சாங்க. அது எதுக்குன்னே தெரில.
ம், வரல, இன்னும் போனாரு.
அதனால்.